Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் manufacturing கம்பெனியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வீக்லி 5 டேஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. சாட்டர்டே சண்டே உங்களுக்கு ஹாலிடேவாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா 10th படித்தவங்க, 12th, ITI, diploma complete பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு இப்போதைக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 26 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லம் அண்டு ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா 16,500 ரூபாயிலிருந்து அப் டு 18,000க்குள்ளே உங்களுடைய சம்பளமாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா உங்களுடைய சம்பளம் 19,000 வரைக்கும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி கேட்டிருக்காங்க. உங்களுக்கான அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் லோன்ஸ் பார்த்தீங்கன்னா பி ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா 30 ரூபா தனியாக கொடுப்பாங்க. சி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா 50 ரூபா உங்களுக்கு தனியாக கிடைக்கும். இது போக attendance bonus, ESI, PF, ATM, shift டயத்தில் ஃபுட்டு இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், படப்பை, ஒரகடம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஒரு வேளை கால் பிக் பண்ணலைன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.